சிபிஐ என்கொயரி தேவை மக்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன் விஜயுடைய ரேலியில இறந்த நாற்பத்தி ஒரு உயிர் உண்மை தெரிய வேண்டும் என்றால் அனைவரும் நம் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இந்த அரசாங்கத்துக்கு ஏன் சிபிஐ என்கொயரி நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க ஏன் ஒரு மனிதர் ஒன் மேன் கமிஷனை போட்டு இந்த விஷயத்தை டிராக் பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்க இது உங்களுக்கே தவறா தெரியலையா அப்படின்ற கேள்வி நீங்க நான் எல்லாரும் கேட்கணும் ரொம்ப ஈஸியா இந்த விஷயத்த ஒரே ஒரு மனிதர் விஜய் மேல ப்ளேம் பண்ணி கடந்துடணும் நினைக்கிறாங்க ஆனா உண்மை என்னன்னு தெரியணும் அது விஜயா கூட இருக்கலாம் ஆனா அது சிபிஎம் பேர்ல தெரியட்டும் அப்படி இல்லைன்னா திமுக அரசாங்கம் யாரையோ காப்பாத்தணும் நினைக்குது இந்த விஷயத்துல இது மிக முக்கியமான விஷயம் பாஜக தரப்புல இருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கூடிய என்டிஏ டெலிகேஷனை கூட கலெக்டரோ எஸ்பியோ சந்திக்கல ஏன் சந்திக்கல இந்த கேள்விகள்லாம் நிறைய இருக்கு என்ன உண்மை வெளியே வந்துடும் நீங்க நினைக்கிறீங்க ஏன் பயப்படுறீங்க தவறு செய்யலாம் பயப்படக்கூடாது யாரு கிரிமினல் யாருன்றது வெளியில வந்துடும் கரூருக்கு சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாலும் சரிதான் அதனால இனியாவது டிலே பண்ணாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் யாரையும் காப்பாற்றணும் என்று நினைக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது அதனால உடனடியாக சிபிஐ என்கொயரி இந்த கேஸ்ல தேவை ஏன்னா இந்த கமிஷன் என்ன எல்லாருக்குமே தெரியும் நீங்க அப்பாயிண்ட் கமிஷன் உங்களுக்கு எதிர்த்து எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் எங்கும் அது போன்ற வரலாறு இருந்ததே கிடையாது அதனால எங்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் உறுதியாக சிபிஐ என்கொயரி தேவை நன்றி